வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தலின்படி சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் எஸ் சுதர்சனம் MABL MLA அவர்கள் ஆலோசனைப்படி அரசின் சேவைகள் மக்களின் வீடுகளுக்கே சென்றடைய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்ட திட்டம் உங்களுடன் ஸ்டாலின் இத்திட்டத்தின் கீழ் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் தமிழ்நாடு முழுவதும் தொடங்கி பல கட்டங்களாக நடைபெற இருக்கின்றன. அதன்படி திருவொற்றியூர் மேற்கு பகுதி ஒன்றாவது வார்டுக்கு உட்பட்ட காமராஜர் நகரில் அமைந்துள்ள எண்ணூர் வியாபாரிகள் சங்கம் திருமண மாளிகையில் மற்றும் சமுதாய நலக்கூடத்தில் ஒன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மு. சிவகுமார் முன்னிலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று ஆய்வு செய்யப்படுகிறது. இந்நிகழ்வில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் எம்எல்ஏ அவர்கள், திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் வைமா அருள்தாசன் பிஎஸ்சி பிஎல் அவர்கள், திருவொற்றியூர் ஒன்றாவது மண்டல குழு தலைவர் திரு திமு தனியரசு எம்சி, துறை சார்ந்த அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். அவர்கள் கலந்து கொண்டு முகாமை பார்வையிட்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை கேட்டறிந்தனர். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் புதிதாக விண்ணப்பம் செய்வது தொடங்கி பல அத்தியாவசிய சேவைகள் இந்த முகாம்களின் மூலம் வழங்கப்படுகின்றன.
சார், உங்களுடன் ஸ்டாலின் முகாமுக்கு வந்திருந்தேன். என்னோட ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் சேஞ்சுக்காக வந்திருந்தேன். இது ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுற, முடியவே இல்லை. இன்னைக்கு காலையில் தான் வந்தேன். இது முடியும்னு நினைக்கல. எனக்கு பாருங்கள், ஒரு ரெண்டு மணிக்குள்ளே முடிச்சே கொடுத்துட்டாங்க கையில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்டாலின் ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை பேசுகிறேன்.
நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா சா- முதலமைச்சர் இந்த ஃபங்க்ஷன் போச்சு அப்ளை பண்ணோன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் கொடுத்தாச்சு. சார், கவுன்சிலர் சாருக்கு தான் நாங்கள் கான்டாக்ட் பண்ணோம்.
அம்மா, கா- எனக்கெல்லாம் நன்றி இல்லைம்மா. ஒட்டு மொத்தம் அதிகாரிகளுடைய உழைப்பு. நைட்லேருந்து கா அதாவது நேற்றுலேருந்து காலையில் வரைக்கும் என் குஞ்சு வலிக்கிறாங்க.
Thanks.